நான் என்ன சொல்கிறேன் சார், பர்ச்சேஸ்லாம் பண்ண வேணாம், ஜஸ்ட் ஒரு விசிட் வந்து வந்து பார்த்துட்டு போங்க, அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணிடுவீங்க. சரியா? ஃபஸ்ட்டு விண்டோ ஷாப்பிங் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஓப்பனாக சொல்கிறேன், விண்டோ ஷாப்பிங் மட்டும் வாங்க.
நானே கூப்பிட்றேன் சார், ஃபஸ்ட்டு விண்டோ ஷாப்பிங் பண்ணுங்க வாங்க. நீங்கள் வந்தால் தான் எங்களுக்கு வேலை. நீங்கள் பார்த்துட்டு போய் சும்மா இருக்க மாட்டீங்க. நீங்கள் ஒரு அஞ்சு பேர்கிட்ட சொல்லுவீங்க, அது எனக்கு ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட்டு. வாங்க, கண்டிப்பாக வாங்க. அங்கே பாருங்க, அகமது பிரதர்ஸ் வந்து என்ட்ரன்ஸு. இப்படியே வந்தீங்கன்னா ஹிப்ஸ் இருக்கும், நல்லா பார்த்தீங்க ஹிப்ஸு. ஹிப்ஸ் ஆப்போசிட்டில் கண்ணன் பஜார்னு இருக்கும்.
ஆப்போசிட்.
இங்கே பாருங்க, நம்ம தம்பி தான் இவர்.
ஓகே,
நம்ம கலந்தர் லோகோவோட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கே தான் நிற்பார்.
இங்கே தான்
ஆமாம், கூட இவரும் ஒருத்தர் நிற்பார். சரியா? இதில் பார்த்துட்டு அப்படியே உள்ளே வாங்க.
உள்ள வந்தால் நம்ம கலந்துடலாம்.
ஆமாம் சார், வாங்க சார், உங்களுக்கு எடுத்துக்கலாம், உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு எடுத்துக்கலாம். உள்ள ரெண்டாவது கடை சார். இது ஃபுல்லாக லேடிஸ்க்கு, இது ஃபுல்லாக ladies sir, only ladies.
இது ஃபுல்லாக லேடிஸ்.
Gents உள்ளே இருக்கு வாங்க. இது ஃபுல்லாக gents sir, only gents, gents boys.
இது ஃபுல்லாக gents.
அங்கே ஃபுல்லாக லேடிஸ்.
ஆஃபர் எப்போதுமே, offer எப்போதுமே
கலந்தர்னாலே கஸ்டமருக்கு தெரியும். Three hundred and sixty five days offer உள்ள கடை தான் கலந்தர். எங்கள் கஸ்டமர் வந்து எப்போவுமே தீபாவளி ஆஃபர் என்னன்னு கேட்கவே மாட்டாங்க. சார் என்ன ஆஃபர் தான் கேட்பாங்க.
ஓகே.
அது மாதிரி இப்போ என்ன ஆஃபர்னு சொல்கிறோம். Not Deepavali offer, this is regular offer. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஷர்ட்ஸ் பாருங்கள். பாப்பா சட்டை எடுமா, எடுங்க, அந்த ஸ்டாக் எல்லாமே எடுங்க.
ஓ, இது எல்லாமே பிரிண்டடு, செக்டு எல்லாமே மிக்சடாக இருக்கு.
பிரிண்ட்டு பிளைன் எல்லாமே இருக்குது சார். பிளைன் எடுப்பாப்பா.
ஓகே
இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா இருக்குது சார்.
ஓகே, இந்த மாதிரி. ஓகே, சரி, மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கு.
சார் அருமையாக இருக்கும் சார். நம்ம ப்ராடக்ட் ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா ஸ்வெட்டிங் அப்சர்வ் பண்ணும், ஏர் ஃப்ளோட்டிங் இருக்கும்.
ஓகே,
நம்ம சட்டை போடுறது எதுக்கு சார்? அதுக்கு தானே போடுறோம். அந்த ஃபீல் நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
இந்த ஷர்ட்ஸ்.
ஆமாம் சார், இது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள்ட்ட பால் இது பாலிஸ்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது, pure cotton தான் இருக்கும்.
Okay, pure cotton material
அப்படி இல்லைன்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் காட்டன் இருக்கும். ஆமாம், இன்னொன்று பியூர் காட்டன் நீங்கள் போடவே முடியாது.
முடியாது, ஏன்னா டிசைன் பண்ணுறப்ப மிக்ஸ் பண்ணி.
கண்டிப்பாக அது கண்டிப்பாக இதாகும். இன்னொன்று அந்த என்சைம் வாஷிங் பண்ணுவாங்க. அந்த என்சைம் வாஷிங் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த ஃபேப்ரிக் அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இது இல்லாமல் எந்த கடைக்காரங்க சொல்ல மாட்டாங்க, சும்மா காட்டன் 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 வாங்க. நான் உங்களுக்கு ஃபுல் அப்ரிவேஷன் கொடுக்குறேன். இந்த மாதிரி பிளைன், செக்ஸ், பிரிண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்இமேஜினபிள், நீங்கள் யோசிக்க முடியாத ரேட்டில் கொடுக்குறோம். சரியா? அது எம், எல், எக்ஸ்எல் எந்த சைஸாக இருந்தாலும் சரி ஒரே ரேட்டு தான். எம் ஒரு ரேட்டு, எக்ஸ்எல் ஒரு ரேட்டு, எல் ஒரு ரேட்டு, அதெல்லாம் நம்மள்ட்ட இல்லை. த்ரீ பீஸ் எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, Eight double nine only.
Three piece eight double nine.
சரியா?
அது பிராண்டட் ஷர்ட்.
பிராண்டட் ஷர்ட்ஸே கொடுக்குறோம். கலெக்ஷன்ஸ் அருமையாக இருக்கும், சைஸ் ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். நீங்கள் போட்டு பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். சார் நான் எடுத்துகிட்டு போனேன் எனக்கு கலர் ஃபேட் ஆயிடுச்சு உடனே கொடுத்து நீங்கள் அடுத்த செட்டே வாங்கிட்டு போகலாம்.
ஓகே சார், இதில் மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்கு.
கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இங்கே பாருங்க, இது எல்லாமே கலெக்ஷன்ஸ் தான், இது எல்லாமே கலெக்ஷன்ஸ் தான். நம்மள்ட்ட ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. M L X L S M L X L two X L three X L four X L five X L வரைக்கும் இருக்குது.
five XL வரைக்கும் இருக்கு. ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் ஷர்ட் இருக்குது.
ஏன்னா குடோனே நான் பார்த்துருக்கேன், ரொம்ப பெரிய குடோன்.
குடோன்லாம் அருமையாக வச்சுருக்கோம் சார்.
இதுல டபுள் பாக்கெட் எல்லா கலெக்ஷனும்
டபுள் பாக்கெட் எல்லாமே இருக்குது. டபுள் பாக்கெட் கொடுக்குறோம் உங்களுக்கு. இப்போ நான் காமிக்கிறது ஜூட்.
ஃபேப்ரிக்கும் வச்சிருக்கோம்.
எஸ், இந்தாங்க ஜூட்டு.
ஸோ இந்த ஃபேப்ரிக்குமே நம்ம அதே ப்ரைஸிங்ல கொடுக்குறோம்.
இது உங்களுக்கு அந்த ப்ரைஸுக்கு பண்ணுறோம் சார். சேம் ப்ரைஸ்க்கே பண்ணுறோம்.
ஏன்னா சில பேர் வந்து இந்த மாதிரி மெட்டீரியல் வந்து
இல்லை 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 சார், நாங்கள் சார் கஸ்டமருக்காக தான் சார் கடை. கடை
ஏன்னா இந்த வீடியோல சொல்லிட்டு அப்புறம் நேரில் வரப்ப வேற ப்ரைஸ்.
நேரில் இருக்கும் அதே ப்ரைஸ் தான் சார் கொடுக்க போகிறோம் உங்களுக்கு. அப்படிலாம் மாற்ற மாட்டோம். இதுக்கு அடுத்தது இன்னொரு ஆஃபர் இருக்குது, அதையும் காமிக்கிறேன், செப்பரேட்டாக காமிக்கிறேன். மார்வெக்ஸ் கொடுமா
ஏன்னா இப்போ சில பேர் பெரிய சைஸ் வச்சிருக்க மாட்டாங்க, நம்மகிட்ட பெரிய சைஸும் இருக்கு.
கொடுக்குறோம் சார். பெரிய சைஸ் கஸ்டமர் தான் எங்களுக்கு அதிகம் சார். சார் இந்த ஷர்ட் அப்படியே பக்கத்தில் வாங்களேன். இந்த பட்டன்ஸ் பாருங்கள்.
பட்டன் வித்தியாசமா இருக்கு.
ஆமாம் சார், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு பட்டனோட காஸ்ட்டு பதினெட்டு ரூபா வருது ஒரு பட்டனோட காஸ்ட்டு.
ஷர்ட் எப்படி தொள்ளாயிரம் ஆயிரம் ரூபா ஆகுமா?
ஷர்ட் சார் அவ்வளோலாம் இல்லை sir, only five fifty.
Five ஃபிஃப்டிக்கு இந்த பெட்டி.
Five ஃபிஃப்டிக்கு இந்த shirt four way stretch sir.
ஓ, ஏன்னா இது பெரிய ஷோரூம்ல வந்து எப்படி தௌசண்ட் அபோவ் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கொடுப்பாங்க சார். நாங்கள் வெறும் சட்டைக்கு ஐம்பது ரூபா கிடைச்சா போதும் சார். இங்கே பாருங்கள், ஃபோர் வே ஸ்ட்ரெச்சு சார். எனக்கு வயிறு கொஞ்சம் பெருசாகிடுச்சு சார், சட்டை போட முடியல, அந்த ப்ராப்ளம்லாம் இருக்காது.
செட்டிலே நம்ம
நல்லா ஸ்ட்ரெச்சிலே எடுத்துக்கலாம். கலெக்ஷன்ஸ் அருமையாக இருக்குது. இதுலையும் எடுமா ஸ்ட்ரெச்சு கொடுங்க.
இதே மாதிரி ஸ்ட்ரெச்சஸ் நிறைய இருக்கு.
ஸ்ட்ரெச்சஸ் ஹெவியாக இருக்குது சார். இந்த வருஷம் தீபாவளி ட்ரெண்டிங்கே ஃபுல்லாக ஸ்ட்ரெச்சு தான் சார். எங்கேம்மா ஷர்ட்டு? இங்கே இருக்குமா. மாடல்ஸ் பாருங்கள், ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது.
ஸோ ஜூட் வச்சிருக்கோம், ஸ்டிச் ஃபேப்ரிக் வச்சிருக்கோம்,
எஸ் சார், இதெல்லாம் பாருங்கள், three D print,
three D prints வச்சிருக்கோம்.
three D print
okay, material வேற மாதிரி இருக்கு
sir. Full imported fabric sir இது. இங்கே பாருங்க,
சார். இந்த மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்கு சார்.
ஃபுல் ஸ்ட்ரெச் ஆகும். ஃபோர் வே ஸ்ட்ரெச்சுன்பாங்க, அருமையாக இருக்கும். அதை எடுப்பேன். இந்த சம்மருக்கு, இந்த தீபாவளிக்கு இதான் சார் ஹாட் கேக்கு.
சார் இந்த ஷர்ட் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த ஷர்ட்
இது பாருங்க, இதில் வந்து பதினாறு கலர். இந்த பட்டன் ஸ்டைல் பாருங்க, four way
சூப்பரா இருக்கு. Four way
four way four way stretch product சூப்பராக இருக்கும்.
சார். பொதுவாக இந்த மாதிரி பிராண்ட் ஷர்ட்லாம் ரொம்ப ப்ரைஸிங் சொல்லுவாங்க.
எஸ் சார், அபோவ் தௌசண்ட் தான் கொடுப்பாங்க சார். சார் நாங்கள் அவ்வளோ மார்ஜின்லாம் வைக்கல சார், எங்களுக்கு கஸ்டமர் தான் மார்ஜின் சார்.
ஏன்னா நான் இங்கே ஒன்று சொல்லிட்டு நீங்கள் கடைக்கு வந்தோன்னா அப்படி
ஆ சார் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு நீங்கள் சட்டை அள்ளிட்டு போகலாம்.
ஃபைவ் ஃபிஃப்டிக்கு வாங்கிட்டு போகலாம்.
எஸ், ஃபைவ் ஃபிஃப்டிக்கு இந்த பிராண்டு இந்த ஷர்ட்.
கலந்தர் வந்தால் ஃபைவ் ஃபிஃப்டி கழிச்சு போகலாம்.
இங்கே பாருங்க, நல்லா பார்த்துங்க, சாசா.
தாசா பிராண்டு பிரிண்டடு.
எஸ், இது வந்து பெரிய ஸ்டோர்ஸில் இருக்கும்.
ஓகே
இன்னும் நான் சில பேர் சொல்ல முடியாத கடைகள் எல்லாம் இருக்கும், நான் சொல்லக்கூடாது.
ஓகே. ஏன்னா பட்டன்லாம் இது வித்தியாசமா இந்த மாதிரி பட்டன் ரொம்ப ரேராக தான் இருக்கு.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஏன்னா திருச்சியில ரொம்ப யூனிக்காக தான்
எஸ், நம்மள்ட்ட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் செப்பரேட்டாக இருக்கும். செப்பரேட்டாக நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம்.
எடுத்துட்டு போயிடலாம்.
எஸ், கொஞ்சம் முன்னாடியே வந்துடுங்க. தீபாவளி கலெக்ஷன் கடைசி நேரத்தில் வந்து சார் இதை காமிங்கன்னா எங்களுக்கு கஸ்டமர் தான் மெயின். அந்த நேரத்தில் சர்வீஸ் பண்ண முடியாது. கொஞ்சம் ப்ரிப்பேராக பிளான் பண்ணிக்கோங்க சார். சார் இது வந்து பேம்பு ஜூட்டுன்பாங்க.
Bamboo okay.
S, ஃபேப்ரிக் பாருங்க.
இந்த மெட்டீரியல்லாம் நீங்க தான் திருச்சி கொண்டு வரீங்க போல.
ஆமாம் சார், ரொம்ப ட்ரெண்டிங்காக கொண்டு வரோம். இன்னொன்று வந்து டாக்டர் காலரும்பாங்க.
ஓகே
இந்த கட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த காலர் டாக்டர் காலர் இருக்குல்ல, அந்த மாதிரி கொண்டு வருவாங்க. இதெல்லாம் ட்ரெண்டிங் இப்போ.
ஓகே.
இதெல்லாம் என்ன, நீங்கள் எதுவும் மயங்கிங்கெல்லாம் விழுந்துடாதீங்க ரேட்டை சொல்கிறனால. ரேட் உங்களுக்கு பெஸ்ட்டாக சொல்கிறேன் பாருங்க. மூணு சட்டை எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா.
இந்த பேட்டர்னும் இந்த ஷர்ட்டும் என்ன ஒரு ஷர்ட்டே தௌசண்ட் அபோவ் சொல்லுவாங்க.
எஸ், இங்கே பாருங்க, இந்த ஷர்ட்டும் நான் மூணு சட்டை எட்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குறேன் சார்.
இந்த ஷர்ட் வந்து உங்களுக்கு த்ரீ பீசஸே வந்து நீங்கள் எயிட் டபுள் நைன் சொல்றீங்க.
எஸ், த்ரீ பீஸ் எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்
ரொம்ப சூப்பர் ஆஃபர் ஆக்சுவலி தீபாவளிக்கு.
சார். எங்களுக்கு கஸ்டமர் தான் சார் மெயின். இதை இதெல்லாம் பாருங்க, டவுன் ஷோல்டரும்பாங்க.
ரொம்ப வித்தியாசமாக இருக்கு.
எஸ், இங்கே பாருங்க, இது மூணு சட்டை எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா சார்.
ஓகே, மூணு ஷர்ட் எட்டு
எஸ், மூணு சட்டை சார். உங்களுக்காக தான் சார் நாங்கள் இருக்கோம். எங்கள் கலந்தரோட பே மெயின் இதே பார்த்தீங்கன்னா லோகோவே வாடிக்கையாளர்களின் வருகையே எங்களின் வளர்ச்சி. இதெல்லாம் வந்து லினன்பாங்க.
ஓகே,
இதுவும் three piece eight double nine.
Three piece eight double.
Yes, colours கொடுத்துக்கிட்டே இருப்போம் சார். நம்மள்ட்ட வந்து வீக்லி ஒன்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும்.
வீடியோ நிறைய காட்ட முடியாதனால நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்றோம்.
ஆமாம் சார், ஆமாம், கஸ்டமரும் வெயிட் பண்ணிருக்காங்க, டைமிங் இல்லை.
ஏன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு.
அதனால என்ன இருக்கோ காமிக்கிறோம். நீங்கள் டேரெக்டாக வாங்க, சூப்பராக கொடுக்குறோம்.
இன்னும் நிறையவே பார்த்து எடுத்து
சும்மா கலர்ஸ்லாம் வந்து ஒன்லி ப்ளூ தான் வரும் அந்த மாதிரிலாம் இல்லை. Grey, sky blue, pure black, full stretchable sir. நல்லா பாருங்க, full stretchable.
jet black, jet black
Yes, full stretchable. மூணு பீஸ் ஆயிரம் ரூபா.
மூணு பீஸ் ஆயிரும். இந்த குவாலிட்டி மூணு பீஸ் ஆயிரும்.
மூணு பீஸ் ஆயிரம் ரூபா. ஆமாம் சார், தையக்குள்ளேயே இன்னைக்கு முந்நூற்றி பத்து ரூபா சார். நான் மூணு பேண்ட் ஆயிரம் ரூபாய்க்கு தரேன் sir.
உங்க maximum size starting size sir
Sir twenty eight, thirty, thirty two, thirty four, thirty six, thirty eight, forty.
forty.
Yes, forty வரைக்கும் இந்த சைஸ் தரும்.
Okay
forty two, forty four நம்மள்ட்ட சைஸ் இருக்குது.
okay,
அது இரநூறுவா மட்டும் கூட வரும்.
இரநூறுவா கூட, ஏன்னா
மூணு பீஸ் ஆயிரத்தி இரநூறுவா.
ஆயிரத்தி இரநூறு
என்ன ரீசன்னா சார், தேர்ட்டி தேர்ட்டி டூக்கு என்ன ஃபேப்ரிக் கன்சப்ஷன் ஆகுதோ ஃபார்ட்டி ஃபோருக்கு வரப்போ அப்படியே ஃபேப்ரிக் மட்டும் டபுள் ஆகும்.
டபுளா.
அதனால உங்களுக்கு அந்த இரநூறுவா மட்டும் சேர்த்து வாங்குறோம். மூணு பீஸ் ஆயிரத்தி இரநூறுவா, அதே குவாலிட்டி.
ஆனால் அந்த குவாலிட்டி அதே குவாலிட்டி இருக்கு நம்ம.
எல்லாருமே வந்து என்னங்க நாற்பத்தி நாலு சைஸ் ஜீன் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
பொதுவாக
நாங்கள் கொடுக்குறோம்,
ஏன்னா பொதுவாக நாற்பத்தி நாலு ஜி வந்து மும்பையில் தான் கிடைக்கும். மும்பை
நாங்கள் கொடுக்குறோம் சார். மும்பையே திருச்சி கொண்டு வந்துட்டோம் சார். அப்புறம் என்ன சார்? நெக்ஸ்ட் நம்ம காட்டன் பார்க்குறோம் சார்.
திருச்சியில் ஒரு மும்பைன்னு சொல்லலாமா?
அதை கஸ்டமர் சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா கலெக்ஷன் அப்படி இருக்கு.
கஸ்டமர்கிட்ட இந்த ஃபீட்பேக் எதிர்பார்க்குறோம்.
கலெக்ஷன் அப்படி இருக்கு.
கண்டிப்பாக கஸ்டமர் சொல்லுவாங்க, இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் pure cotton sir, pure cotton with ஸ்ட்ரெச்சபிள்பாங்க.
Pure cotton
இது வந்து பாலி எத்திலின் காட்டன்பாங்க. இது வந்து ஸ்ட்ரிங்க் ஆகாது, நல்லா மாசாக இருக்கும் சார்.
ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருக்கு.
ஃபேப்ரிக்கு மாசாகவும் இருக்கும், நல்லா கிளாஸாகவும் இருக்கும்.
ஒரு ஃபார்மலாக யூஸ் பண்ணா
ஃபினிஷிங் பாருங்கள். சும்மா ஆஃபருக்காக இந்த மாதிரி பேண்ட்டெல்லாம் கொடுக்கல. ஃபுல் பாக்கெட் ஃபேப்ரிக்கு எல்லாமே ஓவர்லாக்கு, ஃபினிஷிங்லாம் அருமையாக இருக்கும். ஒரு ஜிப்போட காஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு ரூபா வருது. சும்மா நார்மல் ஜிப்லாம் வைக்கல, எல்லாமே இருபத்தி ரெண்டு ரூபா அந்த மாதிரி பண்ணுறோம். இது எல்லாமே two piece thousand.
Two piece
Yes, cotton pant எல்லாமே பிராண்டடு, ப்ரொவோக்குன்னு பிராண்டு.
இந்த பிராண்ட் வந்து two piece thousand
two piece thousand கொடுக்குறோம். வாங்க அல்ட்டு போங்க. கலர்ஸ்லாம் செமையாக இருக்குது.
சூப்பராக இருக்கு. ஏன்னா பொதுவாக பிராண்ட்னால இன்னைக்கெல்லாம் ஒரு நல்ல பிராண்ட் போனால் சொல்றேன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு நைன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரடாவது ஆகுது.
இன்னொரு பெரிய இது சொல்கிறோம் சார். இப்போ காட்டன் பேண்ட் நீங்கள் எடுத்துகிட்டு போய் சார் எனக்கு த்ரீ வாஷில் கலர் ஃபேட் ஆயிடுச்சு, ஃபோர் வாஷில் கலர் ஃபேட் ஆயிடுச்சுன்னா எங்கள் ப்ராடக்ட் வந்து சிக்ஸ் வாஷ் வரைக்கும் கேரண்டி கொடுக்குறோம். கலர் ஃபேட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் பீஸை கொடுத்துட்டு பீஸை வாங்கிட்டு போயிடலாம்.
Piece to piece இருக்கு.
Piece to piece replacement. ஏன் சார் காசு கொடுத்து வாங்குறீங்க சார், சும்மா வாங்கலை. நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோட பொருளை கொடுப்போம். அதான் உங்கள் கலந்தர். இதெல்லாம் பாருங்கள், காட்டன் ஜீன்பாங்க,
காட்டன் ஆர்எஃப்டி இது மெட்டீரியல் சூப்பராக இருக்குது. இது எப்படி சார்?
சூப்பராக இருக்கும் sir. Two piece thousand sir.
இது டூ பீஸ் தௌசண்ட்.
ஆமாம், மயங்கி எங்கே விழுந்துடாதீங்க, வீடியோ ஃபுல்லாக பிடிக்கணும்.
ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஷர்ட்டுக்கு அந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
அதை விட மாசாக கொடுத்துட்ருக்கோம்.
சார் இந்த ஃபேடட் ஜீனா?
Yes, two piece thousand,
இந்த ஃபேடட் ஜீன் எப்படி
two piece thousand sir.
Material இல்லைனா எனக்கு தெரியல இந்த வீடியோல எந்த அளவுக்கு தெரியுதுன்னு. இது அப்படியே ஒரு ஒரு பெரிய லூயிஸ் அந்த பிராண்ட்ல இருக்கு சார் இது.
கஸ்டமரோட ஃபீட்பேக் தான் சார் எங்களுக்கு வேணும் சார்.
ஓகே
நாங்கள் ஆறு ஏழு வருஷமாக கடை நடத்திட்டு இருக்கோம்.
ஓகே
கடை வந்து எங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து உள்ளே தான் இருக்குது. கஸ்டமர் உள்ளே தேடி வருவாங்க. அதாவது இந்த பஜார் என்ன ஆயிடுச்சுன்னா, இது ஸ்டார்டிங்கில் நாங்கள் கடை ஆரம்பிக்கும் போது கண்ணன் பஜார்னு இருந்துச்சு, இன்னைக்கு கலந்தர் பஜார் ஆயிருச்சு.
கலந்தர்
எஸ்,
சார். இந்த பீஸ் வந்து two piece
two piece thousand.
Sir. இது ரொம்ப நல்ல மெட்டீரியல் சார்.
அப்படியே வீடியோ முடிச்சுட்டு நீங்கள் ஒரு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம் சார்.
கண்டிப்பா
இது பாருங்க, இது வந்து இம்போர்ட்டட் லைக்ரான்பாங்க.
இம்போர்ட்டட் லைக்ரா. ஆனா லைக்ரா இன்னும் ட்ரெண்ட் இருக்கு
இம்போர்ட்டட் லைக்ரா இருக்குது சார். அதாவது லைக்ரால நார்மல் ஃபேப்ரிக் இருந்துச்சு, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு.
இப்போ வந்து இம்போர்ட்டட் இம்போர்ட்டட்
இது வந்து இம்போர்ட்டட் லைக்ரா. இது வந்து பெரிய இது என்னன்னா, இது ஸ்வெட்டிங் அப்சார்ப் பண்ணும், ஏர் ஃப்ளோட்டிங் இருக்கும், ஹிப்பு எக்ஸ்பெண்ட் ஆகும்.
இப்போ எக்ஸ்பேண்ட் ஆகும்.
நல்லா பாருங்க.
அதே போல நம்ம இதுவும் கொடுக்குறோம், பட்டனும் கொடுக்குறோம், இதுவும் கொடுக்குறோம்.
எஸ், பட்டனும் கொடுக்குறோம், இது கொடுக்குறோம். ஹிப் எக்ஸ்பெண்ட் ஆகும். ஜிப்பு நல்லா ஹெவி குவாலிட்டி கொடுத்துருக்கோம்.
ஹெவி குவாலிட்டி
இதில் பெரிய ப்ளஸ் என்னன்னா, பாக்கெட்டுக்கு மற்ற இந்த அன்பிராண்டட் லைக்ராலாம் வந்து ஒயிட் இது கொடுப்பாங்க, இதே ஃபேப்ரிக் கொடுத்துருக்கோம்.
இதே ஃபேப்ரிக்ல நம்ம பாக்கெட்
இதெல்லாம் two piece thousand.
Two piece thousand.
ஆமாம் sir, M L X L two X L three X L four X L five X L வரைக்கும் இருக்குது.
இதுல size sir five
எல்லாமே டூ பீஸ் தௌசண்ட் தான்.
two piece thousand.
Colours வந்து பதினாறு கலர்ஸ் வரும்.
இதெல்லாம் ரொம்ப ரேர் கலெக்ஷன் கலர்.
ஆமாம் சார், கலந்துனாலே ரேர் தானே சார்.
இல்லை இது ரொம்ப ரேர் கலராக இருக்கு சார். இந்த கலரு லைக்ரா.
டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துட்ருக்கோம், கஸ்டமர் தேடி வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல கலர். இதுக்கெல்லாம் பிளாக் ஷர்ட் போட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஏன்னா எந்த அளவுக்கு வீடியோல கலர் தெரியல தெரியுதுன்னு தெரியல, பட் ஆனா நேர்ல வந்தா இன்னும் நல்லாவே மார்க்கெட்.
கண்டிப்பாக சார். நான் என்ன சொல்கிறேன் சார், பர்ச்சேஸ்லாம் பண்ண வேணாம், ஜஸ்ட் ஒரு விசிட் வந்து வந்து பார்த்துட்டு போங்க, அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணிடுவீங்க. சரியா? ஃபஸ்ட்டு விண்டோ ஷாப்பிங் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
நீங்க ஓப்பனா சொல்றீங்க விண்டோ ஷாப்பிங் பண்ண வாங்கன்னு சொல்றீங்க.
நானே கூப்பிட்றேன் சார், ஃபஸ்ட்டு விண்டோ ஷாப்பிங் பண்ணுங்க வாங்க. நீங்கள் வந்தால் தான் எங்களுக்கு வேலை. நீங்கள் பார்த்துட்டு போய் சும்மா இருக்க மாட்டீங்க. நீங்கள் ஒரு அஞ்சு பேர்கிட்ட சொல்லுவீங்க, அது எனக்கு ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட்டு. வாங்க, கண்டிப்பாக வாங்க.
Formal ankle
Yes, formal ankle fit நல்லா பாருங்கள். சைஸஸ் வந்து thirty, thirty two, thirty four, thirty six, thirty eight வரைக்கும் இருக்குது.
தேர்ட்டி எயிட் வரைக்கும்.
தேர்ட்டி எயிட் வரைக்கும் இருக்குது. Full stretch.
என்னங்க இவன் எதுக்கு எடுத்தாலும் ஸ்ட்ரெச்சு ஸ்ட்ரெச்சுன்றீங்களா? ஏன் ஸ்ட்ரெச்சுன்னு சொல்கிறா, நீங்கள் உட்காரும் போது எந்திரிக்கும் போது கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
அதுக்காக தான் ஸ்ட்ரெச்சு நாங்கள் கொடுக்குறோம். காட்டன் போட்டிங்கன்னா அந்த ஸ்ட்ரெச் கிடைக்காது. இப்போ வண்டியிலே உட்காரீங்க, திடீர்னு காலை தூக்கி போடுறீங்கன்னா கொஞ்சம் கம்ஃபர்ட் இருக்கும். Stretch with cotton sir, stretch with பாலிஸ்டரில் நல்லா பார்த்துங்க, சூப்பராக இருக்கும் சார்.
ஸோ இது காலேஜ் யூஸ், ஆஃபீஸ் யூஸ் எல்லாத்துக்குமே
போட்டு டக்கின்லாம் பண்ணீங்கன்னா இப்போ சொல்லுங்கள், உங்களுக்கு மேரேஜ் ஆகணும்னா மேரேஜ் பண்ணிடலாம். பார்த்துங்க, செம்ம ஃபார்முலா இருக்கும். கொஞ்சம் கே ஃபோனை நல்லா பிடிச்சி கேமராவை, ஏன்னா ரேட் அந்த மாதிரி இருக்கும். ரெண்டு பீஸ் ஆயிரம் ரூபாய்க்கு தரும்.
இந்த ஃபார்மல் பேண்ட் ரெண்டு பீஸ்.
ரெண்டு பீஸ் ஆயிரம் ரூபா சார்.
ஏன்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணாலே, எனக்கு மெட்டீரியல் எடுத்து ஸ்டிச் பண்ணாலே காஸ்ட்.
காஸ்ட்டு எங்கேயோ போயிடும். நாங்கள் ரெண்டு பீஸ் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். நல்லா பாருங்க.
ஆனால் நீங்கள் கொடுக்குற ரேட்டுக்கு மெட்டீரியல் வந்து ரொம்ப ஒர்த்தாக இருக்குது சார். எந்த ஒரு இதுவுமே இல்லை. நான் நானே ஸ்ட்ராங்காக சஜஸ்ட் பண்ணுறேன்.
அதே தான் சார் கலந்தர். சார் கலந்தரோட மீனிங் என்னன்னா, இன்னைக்கு சொல்கிறேன், எந்த நான் இதுல இதையும் சொல்லலை, உங்கள்கிட்ட சொல்கிறேன். எல்லைகள் அற்றவை, எல்லைகள் இல்லை, இதுதான் மீனிங். கலந்தர்னா எல்லைகள் இல்லை. நாங்கள் கொடுக்குற இதுக்கு வந்து எல்லைகள் இல்லை, எல்லையே இல்லை, அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம்.
குவாலிட்டிக்கு இல்லையே.
என்ன சார் எதுக்கு எடுத்தாலும் கேஷுவல் சட்டையே காமிச்சிட்டு இருக்கீங்க, சின்ன பசங்க சட்டை காமிக்கிறீங்க, கொஞ்சம் ஃபார்மல் சட்டெல்லாம் இல்லையான்னு கேட்பீங்க. இருக்கு, அந்த இதெல்லாம் இருக்கு நம்மள்ட்ட
ஃபார்மல் ஓன் பேக்கிங் பண்ணுறீங்க
சார். நம்ம ரெடி பண்றோம் சார், நம்மளே பண்றோம் சார்.
நீங்கள் வந்து ஓன் பிராண்ட் சார், ஓன் பிராண்ட்.
இங்க பாருங்க.
ஓகே ஓகே, இது ஓன் பிராண்ட்.
ஆமா
ஓகே.
ஆமா சார், பாலிஸ்டர்லாம் இல்லை சார், காட்டனு ஃபேப்ரிக்ல உங்களுக்கு சொல்றேன் சார். ஃபிலாஃபில்லு, கேஸ்பர் டுல்லு, சாம்ரே இந்த மாதிரி வரும்.
ஓ, இது இந்த மேரேஜ் லினன்ஸில் மேரேஜுக்கெலாம் போடுற மாதிரி
அது எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து லினன் ஸ்லப்பு, லினன் சூப்பராக இருக்கும் சார். போட்டு ஓய் தோட்டிலாம் போட்டிங்கன்னா வேற மாதிரி இருக்கும். இந்த சொல்லுவாங்களே ஏதோ வேற மாதிரி வேற மாதிரி, அந்த மாதிரி தான், வேற மாதிரி தான். இது எல்லாமே நாலு சட்டை, நாலு சட்டை ஆயிரம் ரூபா. நல்லா கேட்டுங்க, நாலு சட்டை ஆயிரம் ரூபா.
நாலு செட் ஆயிரம் ரூபாய்.
தையக்கூலி இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா. அப்போ பதினஞ்சு ரூபா கொடுத்து துணி எடுத்துட்டு போறீங்க. பார்த்துங்க, இரநூத்தம்பது ரூபாய்க்கு சட்டை தரேன்.
நாலு ஷர்ட்
நாலு ஷர்ட் ஆயிரம் ரூபா, டூ ஃபிஃப்டிக்கு ஷர்ட் தரேன், எடுத்துட்டு போங்க. அடுத்த தோத்தி ஷர்ட்டு சார், கல்யாணம் வச்சிருக்கோம், ஒரே மாதிரி குரூப் ஷர்ட் வேணும், நூறு சட்டை வேணும், நூற்றம்பது சட்டை வேணும், நானூறு சட்டை வேணும். நீங்கள் ஆயிரம் சட்டை கேட்டாலும் கொடுக்குறேங்க, நம்மள்ட்ட யூனிட் இருக்குங்க, அதுக்கு தானே இருக்கும். தோத்தி ஷர்ட் செட்டு, வேஷ்டி நாலு முழம் வேஷ்டி, பார்டரு, சட்டை எல்லாமே சேர்த்து செட்டு ஐநூறுரூவா.
செட் ஐநூறுரூவா.
ஐநூறுரூவாய்க்கு தரேன். அதுலேயே பிரிண்டட் இருக்கு. பிரிண்டரில் எங்களுக்கு ஒரே மாதிரி வேணும் ஷர்ட் வேணும்னு கேட்டாலும் கொடுக்கலாம்.
ஏன்னா பொதுவாக வேஷ்டிக்கு இந்த பிளெயின் ஷர்ட் தான் கொடுப்பாங்க, பிரிண்டட் இப்போ தான் பார்க்குறேன்.
நான் புதுசாக கொண்டு வந்திருக்கோம் சார். அரைச்சமாவே அரைக்கக்கூடாதுல்ல, புதுசாக ஒன்று கொண்டு வரணும்ல, அதனால தான் புதுசாக ஒன்று கொண்டு வந்திருக்கோம். நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது. இது இல்லாமல் இந்த காப்பர் செட்டுன்னு கேட்பாங்க, எல்லாமே கொடுக்குறோம். கா எஸ், எத்தனை பீஸ் கொடு, எனக்கு செவன் டேஸ் மட்டும் டைம் கொடுங்க, நீங்கள் ஆயிரம் சட்டை கேட்டாலும் கொடுக்குறேன், கண்டிப்பாக கொடுக்குறேன்.
குரூப் ஷர்ட் கொடுத்தா நம்ம நம்பர்ஸ் சொல்லிட்டா நீங்கள் செலக்ட் பண்ணி ரெடி பண்ணி கொடுப்போம். அதே போல் சில பேர் இந்த குரூப் சட்டை சேர்த்து இந்த மாதிரி பேக்கெட்டாலும் நீங்கள் கொடுக்குறது?
கொடுக்குறேன் சார். இதனால நான் சார் பத்து சட்டைக்குள்ளனா என்கிட்ட ஸ்டாக் இருக்கும் சார், நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். பத்து சட்டைக்கு மேலே போகிறன்றப்ப எனக்கு ரெண்டு நாள் மூணு நாள் டைம் வேணும், நான் ரெடி பண்ணி கொடுத்துருவேன் உங்களுக்கு.
நான் ரெடி பண்ணி
Minimum three days, maximum seven days பண்ணிடுவோம் சார்.
seven days ready. சார் நம்மகிட்ட இன்னர்ஸ் தான் அவைலபிள்.
சார் ஓப்பனாக உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன், நீங்கள் சட்டை ஆயிரம் ரூபா சட்டை போட்டு இன்னர்ஸ் குவாலிட்டியாக போடலன்னா வேஸ்ட்டு. ஒரு கஸ்டமர், ஒரு மனுஷன் பார்த்தீங்கன்னா ஜென்ஸாக இருக்கட்டும் லேடிஸாக யாராக இருந்தாலும் இன்னர்ஸ் குவாலிட்டியாக போடணும். அதுதான் ஃபஸ்ட்டு. உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்கின் இதே ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, அதான் இருக்கணும். ஆயிரம் ரூபாய்க்கு சட்டை போட்டிருப்பாங்க, ஐம்பது ரூபாய்க்கு சட்டி போட்டுருவாங்க, அப்படிலாம் போடாதீங்க. அதுக்குன்னு ஐம்பது ரூபா சட்டினா விலை கம்மி இல்லை, குவாலிட்டியாக பார்த்துடுங்க. இங்கே பாருங்க, full enzyme, yes full enzyme biowash.
இது branded
இந்த பிராண்டுக்கு வந்து தமிழ்நாடு ஏஜென்ட்டே நம்ம தான். டோட்டல் தமிழ்நாடு ஏஜென்ட்டே நம்ம தான்.
பிராண்ட்.
இது எல்லா பெரிய ஸ்டோர்ஸ்லையும் இருக்குது. இங்கே பாருங்க, full enzyme wash, double cloth sir, single cloth இல்லை, டபுள் கிளாத்து. சரியா? இதோட காஸ்ட் வந்து ஒன்லி செவன்ட்டி ஃபைவ் தான் வரும்.
ஏன்னா இப்போ பிராண்டட் ஐட்டம்னா ஒரு டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சே இருக்கு.
அது வரும் சார். அது வந்து மாடல்பாங்க, டென்சில் ஃபேப்ரிக்ன்பாங்க. அது அதை நான் கொடுக்குறேன். அது வந்து செவன் ஃபிஃப்டி வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஜாக்கி அந்த மாதிரி பிராண்ட்லாம் எடுத்தீங்கன்னா டென்சில் ஃபேப்ரிக் மாடல்பாங்க, பேம்பு ஃபேப்ரிக்ன்பாங்க, டென்சில் ஃபேப்ரிக் எல்லாம் இதான் இதான் அது ஃபுல் மாடலு. இதில் வந்து பதினேழு கலர்ஸ் வரும். நல்லா பாருங்கள், ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கும் சார். நீங்கள் இன்னர் வேர் பண்ணிருக்கீங்களா என்னன்னு டவுட்டாக இருக்கும், அப்பப்போ நீங்கள் தொட்டு பார்த்துக்கணும், அந்த மாதிரி இருக்கும் குவாலிட்டி. இது மற்ற பிராண்ட்லாம் செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். நம்மள்ட்ட only three hundred.
Three hundred
M L X L double X L எந்த சைஸ் எடுத்தாலும் த்ரீ ஹண்ட்ரட் தான்.
த்ரீ ஹண்ட்ரட்
எஸ். அடுத்து வெஸ்ட்டு காமிக்கிறேன் சார். அதாவது வெஸ்ட் வெஸ்ட்டு போடாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, தயவு செஞ்சு வெஸ்ட்டு போடுங்க. இது நீங்கள் என்கிட்ட வாங்கணும்னு சொல்ல, நீங்கள் எங்கே வாங்கினாலும் சரி, ஏன்னா நம்ம ஸ்வெட்டிங் அப்சர்வ் பண்ணுறதே வெஸ்ட்டு தான். அந்த சுகரு, சால்ட்டு, இந்த உப்பு அதிகமாக இருக்குங்க, ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்னா தயவு செஞ்சு வெஸ்ட்டு போடுங்க. வெஸ்ட்டு போடாமல் இருக்காதீங்க. நம்ம முன்னோர்கள் எதுவும் சாதாரணமாலாம் சொல்லலை, எதையும் எல்லாமே ஒரு இதாக தான் சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், வெஸ்ட்டு ப்ரீமியம் ஒயிட்டு, குவாலிட்டி சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்குங்க. ஜஸ்ட் எயிட்டி ஃபைவ், எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
eighty five
நீங்கள் எந்த சைஸ் எடுத்தாலும் எண்பத்தஞ்சு ரூபா தான் சார். எழுபத்தஞ்சு ஒரு ரேட்டு, எண்பது ஒரு ரேட்டு, அது நம்மள்ட்ட இல்லை. எயிட்டி ஃபைவ்க்கு உங்களுக்கு எல்லா சைஸும் கொடுக்குறோம்.
எல்லா சைஸ்.
எஸ், சூப்பராக இருக்கும் குவாலிட்டி சார். எடுத்துகிட்டு போயிட்டு எனக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை சார், கொண்டு வந்து கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு போங்க. சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, ஸ்வெட்டிங் அப்சர்வ் பண்ணுறதா இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், மெயினாக இந்த கட்டிங் பார்ப்பாங்க சார். வெஸ்ட்டில் நான் இதை சொல்கிறேன், இந்த கட்டிங் தான் மெயினாக பார்ப்பாங்க. இந்த கட்டிங் இருக்குது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேமாக இருக்கணும். ஒரு இதில் ஏறி இருக்கும், ஒரு இதில் இறங்கி இருக்கும். இறங்கி இருந்தால் உங்களுக்கு இந்த ஷோல்டர் இறங்கிடும். ஷோல்டர் இறங்கினா உங்களுக்கு இந்த வியர் பண்ண ஃபீல் இருக்காது. நம்ம பிராண்டில் அதெல்லாம் இருக்காது, ஈக்குவலாக இருக்கும்.
ஸோ ஈக்குவலாக இருக்கும்.
வித் பிராண்ட் லோகோவோட கொடுக்குறோம். வாங்க எடுங்க, எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் நீங்களே சொல்லுங்கள். பாசிட்டிவ் இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை சொல்லி எங்கள்கிட்ட அனுப்பிச்சு விடுங்க. நெகட்டிவ் இருந்தால் எங்கள்கிட்ட சொல்லுங்கள்.
சார் இப்போ மென்ஸுக்கு மட்டும்தான் இருக்கா இல்லை கிட்ஸ் தான் இருக்கு?
அது எப்படி சார் மென்ஸுக்கு மட்டும் வச்சுட்டு அப்புறம் பாய்ஸ் வைக்கலாம், அப்புறம் வர கஸ்டமர் கோச்சிக்க மாட்டாங்களா? அதுக்காகவே இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், ஒன் இயர்லேருந்து இருக்குது.
ஒன் இயர்லேருந்து இருக்கு.
எஸ், ஒன் இயர்லேருந்து up to twelve to thirteen years வரைக்கும் இருக்குது நம்மள்ட்ட ஷர்ட்டு.
ஷர்ட் இருக்கு.
ஆமாம், அதுவும் பியூர் காட்டனு. சரியா? டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு எல்லாமே அப் டு டேட் டிசைன்ஸ் தான் கொடுப்போம்.
ஏன்னா இப்போ குழந்தைங்களுக்கு இருக்கிறப்ப லிமிட்டடாக தான் சார் இருக்கு.
நம்மள்ட்ட கொடுக்கணும் சார் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ஃபேப்ரிக்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
இந்த மாதிரி பிரிண்ட்லாம் குழந்தைங்களுக்கு இருக்கு.
இருக்குது, குழந்தைங்களுக்கு பிரிண்ட் இருக்குது, செக்ஸ் இருக்குது. இதெல்லாம் இண்டிகோ செக்ஸ்ன்பாங்க.
குழந்தைங்களுக்கே அந்த பேட்டர்ன் கொடுக்குறீங்க.
எஸ், இந்தாங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக கொடுக்குறோம்.
ஷர்ட் கொடுக்குறீங்க, பேண்ட் அவைலபிளா?
இந்த ஷர்ட்டோட ஆஃபர் சொல்லிடுறேன் சார்.
ஓகே.
இந்த சட்டை எல்லாமே நாலு சட்டை ஆயிரம் ரூபா.
நாலு சட்டை ஆயிரம் ரூபாய்.
நாலு ஷர்ட் எடுத்துகிட்டு போயிடலாம் நீங்கள் குழந்தைங்களுக்கு. நாலு சட்டை ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாய்.
ஆமாம்,
ஏன்னா வெளி ஷோரூம்னா ஒரு சைஸ் பீஸே வந்து நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் சொல்லுவாங்க.
நான் உங்களுக்கு நாலு ஷர்ட் ஆயிரம் ரூபாய்க்கு தரேன் சார். உங்கள் பணத்தை சேமிக்க தான் நாங்கள் இருக்கோம். அடுத்து நம்ம இப்போ பாய்ஸ் பேண்ட் பார்க்க போகிறோம். ஓப்பன் பண்ணுங்க sir. Denim with crush, crush ஆமாம், க்ரஷ்ஷு வித் ஸ்ட்ரெச்சு.
denim. ஓ, அவங்களுக்கு கரெக்ட் பேட்டர்ன். ஓகே ஓகே.
நாலு பீஸ் ஆயிரம் ரூபா சார்.
நாலு பீஸ்
நாலு பீஸ் ஆயிரம் ரூபா. யோசிக்காம எடுத்துகிட்டு போங்க. நாலு பீஸ் ஆயிரம் ரூபா வித் பெல்ட்டோட கொடுக்குறோம். சும்மா சாதா பேண்ட்லாம் கொடுக்கல, பெல்ட்டோட கொடுக்குறோம்.
பெல்ட்டோடே வருது.
ஃபுல் ஸ்ட்ரெச்சு. இங்கே பாருங்க, நல்லா ஜூம் பண்ணி பாருங்க, ஃபுல் ஸ்ட்ரெச்சு.
ஓகே. இதுல அந்த ஜிப் கம்ப்ளைண்ட்லாம் வராதுல்ல?
ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. ஜிப் கம்ப்ளைண்ட் வந்து நீங்கள் பீஸ் கொடுத்துட்டு வேறு பீஸ் வாங்கிட்டு போயிடலாம். இது எல்லாமே நாலு பீஸ் ஆயிரம் ரூபா.
நாலு பீஸ் ஆயிரம்
நாலு சட்டை ஆயிரம் ரூபா, நாலு பேண்ட் ஆயிரம் ரூபா. ரெண்டாயிரம் ரூபாயில நீங்கள் எட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிடலாம்.
எடுத்துருக்கோம்.
வாங்க கலந்துருக்கு.
இப்போ தீபாவளி ஆஃபர்லாம் பார்த்துட்டோம்.
சரி,
இப்போ ஆன்லைன்ல ஆர்டர் பண்றவங்க இப்போ இந்த வீடியோல நம்பர் போடுவேன் நான், அந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணா courier charge பண்ண
ஆமாம், கண்டிப்பாக பண்ணலாம் சார். சார் இன்னொன்று சொல்கிறேன், இப்போ நீங்கள் கொரியரில் எனக்கு ஆர்டர் பண்ணுறீங்க சார், நான் இது மாதிரி ஒரு இன்னர் தான் வேணும், ரெண்டு இன்னர் தான் வேணும், Courier service free.
courier service free courier Tamil Nadu ஃபுல்லாக ஃப்ரீ சர்வீஸ்.
Tamil Nadu ஃபுல்லாக free service courier. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ. சரியா? என்ன ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே ஆகும். இப்போ நீங்கள் செவ்வாய், அதுவும் இந்த சீசன்றனால தீபாவளினால நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் செவ்வாய்க்கிழமை ஆர்டர் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் கஸ்டமர் நீங்கள் ரீட்டைல் அதிகமாக இருந்தாலும் வெட்னஸ்டே புக் பண்ணுவோம். மற்ற நாள் தீபாவளியில் நார்மல் இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு ஸ்டாக் கிடைக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும்.
சார் இப்போ நம்ம கடைக்கு வந்து எப்படி பஜார்ல இருந்து வருது?
வாங்க சார், உங்களுக்கு மெயின் ரோடே சொல்லிடுவோம். நம்ம அகமது பிரதர்ஸ் இருக்குல்ல, அகமது பிரதர்ஸ்லேருந்து தாண்டி வந்தீங்கன்னா ஒரு இருபது கடை தாண்டி வந்தீங்கன்னா கிப்ஸ் ஷோரூம் இருக்கும்.
ஆமா சரி.
கிப்ஸ் ஷோரூம் எய்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணன் பஜார்னு ஒரு இருக்கும். முன்னாடி கண்ணன் பஜார்னாங்க, இப்போ கலந்தர் பஜார்ன்ட்டாங்க. அந்த இதில் வந்தீங்கன்னா கடைசி கடை நம்ம கடை தான், எடுத்துக்கலாம்.